மட்டக்களப்பு மாவட்ட சமாதான நீதவான்கள் சமூக மேம்பாட்டு மையத்தின் விசேட இஃப்தார் நிகழ்வு காத்தான்குடி பிரதேச செயலக மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்றது. அகில இலங்கை சமாதான நீதவானும் சிரேஷ்ட ஊடகவியலாளருமான மட்டக்களப்பு மாவட்ட சமாதான நீதவான்கள் சமூக மேம்பாட்டு மையத்தின் தலைவருமாகிய சாமஸ்ரீ தேசமான்ய உ. உதயகாந்த் தலைமையில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. இந்த நிகழ்வுக்கு பிரதம அதிதியாக மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபரும் மாவட்ட செயலாளருமாகிய ஜஸ்டினா பூலோக முரளிதரன் கலந்து கொண்டார். இந்த நிகழ்வுக்கு ஆன்மீக அதிதிகளாக மட்டக்களப்பு மாவட்ட பல் சமூக ஒன்றியத்தின் தலைவர் சிவஸ்ரீ வி.கே. சிவபாலன் குருக்கள், காத்தான்குடி பள்ளிவாயல்கள் முஸ்லிம் நிர்வாக சம்மேளனத்தின் தலைவர் அல்ஹாஜ் AMM Taufiq, பொதுச் செயலாளர் அஷேக் HMM Ilham Falahi, அருட்தந்தை ஏ. ஏசுதாஸ் அடியார்களும் கலந்து சிறப்பித்தனர். பிரதம அதிதியாக கலந்து கொண்ட ஜஸ்டினா பூலோக முரளிதரன் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டதன் பின்னர் இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
சமாதான நீதவான்கள் மத்தியில் இருப்பதையிட்டு பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இதுக்கு முன்னர் இதுபோல அவர்களை நான் சந்தித்தது கிடையாது. இருந்த போதிலும் இன்றைய நாளிலே நான் அவர்களை சந்திப்பதையிட்டு பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். மட்டக்களப்பு மாவட்டத்திலே Tamil முஸ்லீம் மக்கள் ஒரே மொழியை பேசி சகோதரத்துவத்துடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே இன்றைய நிகழ்ச்சி கூட சமூக நல்லுறவுக்கான ஒரு நிகழ்வாகவே எனக்கு காணப்படுகின்றது. சமூகங்களுக்கிடையேயான நல்லிணக்கம், ஒற்றுமை, சகோதரத்துவத்தை பேணி பாதுகாப்பதற்கான ஒரு நிகழ்வாக இருக்கிறது. அதையிட்டு நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்வினை ஒழுங்கமைத்த அனைவருக்கும் நான் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாங்கள் சமாதான நீதவான்களுடைய பணி பொதுவாக நாங்கள் நினைப்பது சத்திய கடதாசிக்கு கையெழுத்து வைப்பது, இல்லாவிட்டால் ஒரு உறுதிப்படுத்துவது விண்ணப்ப படிவத்தை, அதுபோல தான் நாங்கள் எண்ணிக்கொண்டிருந்தோம். ஆனால் தலைவர் அவர்கள் தன்னுடைய பேச்சிலே தாங்கள் சில சமூக பணிகளையும் செய்வதாக கூறியிருந்தார். இந்த இஃப்தார் நிகழ்வு, நோன்பு திறக்கு நிகழ்வுகளை நாங்கள் பார்க்கும்போது நான் பல நிகழ்வுகளுக்கு தொடர்ச்சியாக போய்கொண்டிருக்கிறேன். அவர்களுடைய இஸ்லாமிய நற்சிந்தனைகளை கூட நாங்கள் கேட்கக்கூடியதாக இருக்கிறது. எங்களுடைய பலருக்கு பசி என்றால் என்னென்றே தெரிந்திருக்காது. என்றால் எங்களுக்கு நேர காலத்துக்கு உணவுகள் கிடைத்து கொண்டிருக்கும். ஆனால் இவர்கள் நோன்பு நோற்று அந்த பசி எப்படி இருக்கிறது என்பதை அவர்கள் உணரக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, அப்படி பசியுற்றிருக்கும் மக்களுக்கு எப்படி உதவி செய்யலாம் என்ற ஒரு எண்ணத்தினை கூட அவர்களுக்கு அதை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. நான் அரசாங்க அதிபராக இருந்தாலும் நான் கூடிய அளவிலே அந்த மேசை கதிரையிலிருந்து வேலை செய்வதை விட இறங்கி போய் இந்த மக்களுக்கு உதவி செய்வதை தான் பெரிதும் விரும்புவேன். ஏனென்றால் பொதுவாக அலுவலர்கள் அதிலே விருப்பம் காட்ட மாட்டார்கள். பொதுவாக ஒரு ஆள் வந்து வீடு தேவை, காணி தேவை, சைக்கிள் தேவை, இல்லாட்டி தையல் மிஷின் தேவை என்று வந்தாலும் எங்களுடைய அலுவலகத்தில் இருப்பவர்கள் அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் வச்சிருப்பார்கள். அது கிராம சேவையாளர் ஊடாக, பிரதேச செயலாளர் ஊடாக வர வேணும். இல்லாட்டி எங்களுக்கு வந்த கடிதத்தை நாங்கள் பிரதேச செயலாளருக்கு தான் அனுப்புவோம், நாங்கள் நேராக உதவி செய்வோம் என்ற எண்ணங்களே எங்களுடைய அலுவலக உத்தியோகத்தர்களுக்கு இருக்காது. ஆனால் நான் யோசிக்கிறது, ஒரு அரசு சார்பட்ட ஸ்தாபனத்தை பிடித்தாவது அந்த உதவியை அவர்களுக்கு எடுத்து கொடுக்க வேண்டும் என்று. அந்த வகையிலே இந்த சமாதான நீதவான்களும் அது போன்ற அலுவல்களில் ஈடுபட்டிருப்பதை அறிந்து நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். தொடர்ந்து உங்களுடைய பணி சிறக்கவும். நீங்கள் 12 வருடங்கள் இந்த சமூக மேம்பாட்டு மையத்தை நடத்தி வந்திருக்கிறீர்கள். அதற்காக உங்களை நான் பாராட்டுகின்றேன். இன்னும் பலரும் சேர்ந்து செயல்பட வேண்டும். தலைவர் அவர்களுடைய உரையிலே கேட்டிருந்தார், பப்ளிக் டேஸில் சமாதான நீதவான்களை நாங்கள் அங்கு வைத்திருக்க வேண்டும் என்று. ஆனால் அலுவலகங்களிலே இலைமறை காயாக இருக்கிறார்கள் சமாதான நீதவான்கள். நான் திருகோணமலையில் வேலை செய்து கொண்டிருக்கும் போது ஒரு கையொப்பம் விடுவதற்கு சமாதான நீதவானை தேடும்போது என்னுடைய பியனே சொன்னார், நான் ஒரு சமாதான நீதவான், தாங்க கையெழுத்து வைக்கிறேன்னு. அவங்கள கண்டுபிடிக்க இயலாது. ஆனால் சமாதான நீதவான்கள் இருப்பாங்க, ஆனால் எங்கே இருக்கிறாங்கன்ட்டு கண்டுபிடிக்க இயலாது. ஆளுநர்களுடைய அலுவலகத்தில் கூட ஒரு டிரான்ஸ்லேட்டர் பெண்மணி இருந்தால் அவ சமாதான நீதவானுடைய எனக்கு லேசாக இருந்தது. டிரான்ஸ்லேஷன்ஸ் செய்ய, பர்த் சர்டிஃபிகேட் டிரான்ஸ்லேஷன் அது போன்ற விஷயங்களை நான் லேசாக அவட்ட கொடுத்து செய்து கொள்வேன். என்ன கைக்குள்ள ஒரு சமாதான நீதவான் இருக்கிறேன்ட்டு. உண்மையாக எங்களுக்கே அப்படி ஒரு நிலைமை என்றால் பொதுமக்கள் எங்கே போவாங்க, கையெழுத்து வாங்க, அவங்களுக்கும் கஷ்டம் என்றபடியே நான் நினைக்கிறேன் அலுவலகங்களில் சமாதான நீதவான் இருக்கிற இடம் இதுதான்ன்ற ஒரு போர்டை போட்டு வச்சா அலுவலகத்தில் இருப்பாங்க கட்டாயம் சமாதான நீதவான். அவங்க அன்றைக்கு அதில் இருந்து அந்த பணியை பார்ப்பாங்க. அந்த பப்ளிக் டேஸ்லேயெல்லாம் நன்றாக இருக்கும். இன்னொரு விஷயத்தை சொல்ல வேணும். அண்மையில் நடந்த உள்ளூராட்சி தேர்தல் நாமினேஷன்ஸ் வேட்புமனு தாக்கல் செய்ய வந்திருந்தாங்க. அதில் 17 நிராகரிக்கப்பட்டிருந்தது. அதில் 5 என்னென்று நிராகரிக்கப்பட்டிருக்குன்னா சத்திய கடதாசியால் தான். நான் பேரோடு எழுதி வைத்திருந்தேன், அதை நான் கொன்றையில் சத்திய கடதாசி வழங்கும் போது ஆங்கில மொழியிலே சைன் பிஃபோர் மீ அட் என்றுட்டு இடத்தை போட்டு படுது. அது ஆங்கில மொழியில் செய்தாக்கெல்லாம் செய்கிறாங்க. Tamil மொழியில் செய்கிறவங்க என் முன்னிலையில் கீறு இல் என்று வந்தால் அந்த இல்லுக்கு முன்னால் இருக்கிற கீரை விட்டுரு, எங்கே கையெழுத்து வச்சேன்னு போடுறதில்லை. அதால் பெருந்தொகையானது நிராகரிக்கப்படக்கூடிய நிலையில் இருந்தபோது நான் சொன்னேன், இல்லை இல்லை நாங்கள் ஒருக்கா கொழும்புக்கு எடுத்து கேட்போம், இங்கே இருக்கிற உதவி தேர்தல் ஆணையால் நிராகரிக்கப்பட்டு விட்டதுன்னே சொல்லிவிட்டார். நாங்கள் சொன்னோம், இல்லை இல்லை கொழும்புக்கு ஒருக்கா கதைப்போம்னு கதைச்சு அப்புறம் அவங்க இல்லை இல்லை இதை ஏற்றுக்கொள்ளுங்கண்டு. சரி, அதெல்லாம் ஏற்றுக்கொண்டு இல்லாட்டி பெருந்தொகையாக போயிருக்கோம். அதை ஏற்றுக்கொண்ட பிறகு பார்த்தா சில படிவங்களில் சத்தியக்கடதாசி படிவங்களில் சமாதானம் அந்த ஃப்ராங்க் இருக்குது, கையெழுத்து இல்லை. அந்த 5 நிராகரிக்கப்பட்டதில் நான் பேரோடு எழுதி வச்சுதான் அதை கொண்டு வந்துட்டேன். ஃப்ராங்க் இருக்குது, கையெழுத்து இல்லை. இல்லை கையெழுத்து இருக்குது, ஃப்ராங்க் இல்லை. அதுவும் இல்லை. சமாதான கையெழுத்தும் ஃப்ராங்கும் இருக்குன்னு பார்த்தா அந்த உரிய ஆளோட கையெழுத்து இல்லை. அப்போ ரிஜெக்ட், 5 ரிஜெக்ட். வெளியில் சொன்னால் அடிக்க தான் வருவாங்க, நாங்கள் சொல்ல இல்லை. அந்த ஃபார்மை சமாதான நீதவான் அந்த படிவத்தை கவனமாக நிரப்பி கொடுத்துருந்தா அந்த 5 பேரும் நிராகரிக்கப்பட மாட்டாங்க. கடந்த பாராளுமன்ற தேர்தலையும் உங்களுக்கு தெரியும், திரு வியாழேந்திரனுடைய நாமினேஷன் நிராகரிக்கப்பட்டது சமாதான நீதவான் கையொப்பம் இல்லை, படிவம் கொண்டு வந்தவர், ஆனால் எல்லாம் நிரப்பி இருக்கு, சைன் இல்லை, அதால் தான் நிராகரிக்கப்பட்ட. அப்போ இனி நீங்கள் அந்த கடமையை செய்ய அந்த சத்திய உங்களுக்கு நான் நிற்கிற பெரிய ஒர்க்லோடாக இருக்குமெண்டு சமாதான நீதவானா நீங்கள் உங்கள்கிட்ட படிவங்களை கொண்டு வர்ற நேரம் சரியாக எழுதி சரியாக தேதி போட்டு அதை நீங்கள் செய்து கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து நீங்கள் சிறப்பாக சேவையாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஏன் சமாதான நீதவான் பேர் வந்தான்னு இங்கே கொஞ்சம் பேர்கிட்ட கேட்டேன்னு ஒருத்தருக்கும் தெரிய இல்லை. ஃபாதர் சொன்ன மாதிரி சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் என்று வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் எந்த அளவுக்கு சமாதானம் செய்கிறீங்கன்னு எனக்கு தெரியலை. ஆனால் கிராம சேவையாளர் மீடியேஷன் போர்டில் இருக்கிறவங்க அந்த பணிகளை செய்வாங்கன்னு நினைக்கிறேன். சில வேளை இங்கே பேசியவர்கள் சொன்ன மாதிரி நீங்கள் அந்த ஒரு ஃபார்மில் சைன் பண்ணுறதால அந்த சனத்துக்கு சமாதானம் கிடைக்குதோ தெரியல, கோர்ட்ஸில் கொண்டு போய் அந்த டாக்குமெண்ட்ஸை கொடுக்குறதால அப்படி. அப்போ அந்த சமாதானம் சம்மந்தமாக கொஞ்சம் இன்னும் வலுவாக ஈடுபட்டீங்கன்னா நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறேன்.